Hi friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சாதம் மற்றும் சப்பாத்திக்கு ஏற்ற குளிர்ச்சியான ஆரோக்கியமான Sidedish சௌசௌ தயிர் பச்சடியை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Chowchow thayir Pachadi பண்ண 2 சௌசௌவை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணோம்னா நடுவில் விதை இருக்கும். விதையை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 சௌசௌவையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ண சௌசௌவை தண்ணி மட்டும் ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். நான் உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ உப்பு போட்டோம்னா லாஸ்ட்டில் கம்மியாக உப்பு போடணும். தண்ணி அரை கப் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வேக வைங்க. சௌசௌவை வேக வைக்கும்போது அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா அடியில் டக்குன்னு ஒட்ட ஆரம்பிச்சிரும், ப்ரௌன் கலராக ஆயிரும். இப்போ சௌசௌ வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரே ஒரு தேங்காய் சில்லை பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ரொம்ப கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது சௌசௌவில் தண்ணிலாம் வத்திருச்சு. லைட்டாக தண்ணி இருக்கும்போதே ஆஃப் பண்ணிடலாம். சௌசௌ செக் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். சௌசௌ சீக்கிரம் வெந்துடும். இப்போ வெந்த சௌசௌ தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு உளுந்தம்பருப்பு செவக்கணும். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு பொரிய விடுங்க. அடுத்து மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஓரளவு பொடிசாக கட் பண்ணி சேர்த்து அதை வதக்கணும். ஒரு 2 நிமிடம் வதக்கினா போதும். வெங்காயம் கொஞ்சம் சாஃப்டானால் போதும். ப்ரௌன் கலரெல்லாம் வரணுங்கிறது கிடையாது. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போது நம்ம வேக வச்சுருக்கிற சவுச்சவ் பீஸை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியுமே சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஒரு நிமிடம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி கலவையை சேர்த்துக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சரியாக வரும். சப்போஸ் உப்பு பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம்.
தேங்காயை சேர்த்து ஒரு நிமிடம் மட்டும் வதக்கினா போதும். வதக்குனதும் தயிர் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து கெட்டியாக இருக்கணும், அதே சமயத்தில் புளிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் இந்த தயிர் Pachadi டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிப்பான தயிர் ஊற்றுனீங்கன்னா தயிர் புளிக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து தயிர் ஊற்றும் போதே அடுப்பையுமே ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பில் வச்சுட்டு தயிர் ஊற்றி பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி பட ஆரம்பிச்சிரும். இப்போது அவ்வளோதான், சௌசௌ தயிர் Pachadi ரெடி ஆயிடுச்சு. இந்த சௌசௌ தயிர் Pachadi ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு தனியாக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது. இந்த சௌசௌ தயிர் பச்சடியை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.